உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் கா பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்போது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். ரிஷபராசியை சேர்ந்த அன்புறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் இப்பொழுது உங்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். இரண்டாம் வீட்டில் யார் இருக்காருன்னா குரு இருக்கார். அங்கே புதனும் ஆட்சி பலம் அடைந்து ஒரு இரண்டு நாட்கள் இருக்கின்றார். அப்புறம் புதன் அங்கிருந்து போயிடுறார். ஆனால் குருவும் சுக்கிரனும் இணைகின்றார்கள். பொதுவாக குருவுடன் ஒரு கிரகம் இணைகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல மனநிலையோடு, தூய சிந்தனையோடு, தெய்வ பக்தியோடு, நல்ல மனிதர்களுடைய தொடர்புகளை கொண்டு பெரிய மனிதர்களுடைய ஆதரவை பெற்று சிறப்பான ஒரு மனநிலையிலே நேர்மறையான ஒரு விஷயத்தோடு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றீர்கள். அதே நேரத்திலே சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். குரு பகவானும் எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். பொதுவாக உங்கள் எட்டாம் வீட்டிற்கு குரு பார்வையை விழுந்து விட்டாலே உங்களுக்கு தோஷங்கள் விலகுகின்றது என்பதை பொருள் கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரப்போகுதா, ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா, அந்த இடத்துல உங்களை தெய்வம் காப்பாற்றும். அதே போல உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் வீட்டிற்கு செவ்வாயினுடைய பார்வை நான்காம் பார்வையாக விழுந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக செவ்வாயினுடைய பார்வை ஆயுள் ஸ்தானத்துக்கு விழுந்தாலே நம்மளுக்கு கண்டிப்பாக சில பாதகமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது வண்டி வாகனங்களில் செல்லும்போது தடுமாறுறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்பட்டு சண்டை போட்டு ஒரு அடிதடி பிரச்சனையில் இறங்குறது, வம்பு வழக்குகளில் போய் சிக்கிறது, யாரோ ஒருத்தர் போய் ரோட்டில் சண்டை போட்டுருப்பாங்க, அந்த இடத்துல போய் நாம் நீதி பேசுறது, இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வது, இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஆனால் அந்த நேரத்திலும் உங்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே அங்கே குரு பார்வை எட்டாம் வீட்டிற்கு விழுவதால் நீங்கள் அந்த இடத்திலிருந்து காப்பாற்றப்படுகின்றீர்கள். எப்போ உனக்கு இப்போ தேவையில்லாத வேலை நீ போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. யாராவது ஒரு ஆள் சொல்லுவார், அந்த இடத்துல நம்ம அவர் பேச்சை கேட்டு போயிடுவோம். அதான் அந்த இடத்துல சாமி மாதிரி ஒருத்தவங்க நிற்பாங்க. இதுதான் வந்து இப்போ உள்ள உங்களுக்கு விதி அமைப்பு. பிரச்சனைகளை நீங்களே தேடி போவீங்க. அங்கே உள்ள சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அங்கே உள்ள சில ஆலோசகர் சொன்னதை வச்சு நீங்கள் அங்கேருந்து போவீங்க. ஆனால் அவர் சொல்கிறதுக்கு அங்கே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பிரச்சனையில் மாட்டுவீங்க. இது நடக்கக்கூடிய விஷயம், இது நடக்க போகுது, இப்படி தான் இருக்கும்ன்றத முன்கூட்டியே சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? சொன்ன பின்னாடி விதியை நாம் விதியால் வென்று கொள்ள வேண்டும். அப்போ என்ன செய்யணும்? இந்த மாதிரி நடக்குதா கண்டுக்கிறாமல் போயிட்டே இருக்கணும். அதை அந்த இடத்துல சரி பண்ணுறதுக்கு அதற்கான ஆட்கள் வருவாங்க. நாம தான் நின்று சரி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நாம் அந்த இடத்துல இல்லைன்னா வேற ஒருத்தர் கண்டிப்பாக வருவாங்க. சரிங்களா? அதனால வந்து நாம் இல்லைன்னா அது இல்லையமா போயிருமே நம்ம நினைக்கக்கூடாது. அது மாதிரி மனநிலையில் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டும். எட்டாம் வீட்டிற்கு உங்கள் ராசிநாதன் பார்வை விழுகின்ற பொழுது நாம் நல்ல மனநிலையில் இருக்க மாட்டோம். அந்த எட்டாம் வீட்டிற்குரிய பலனை அந்த கிரகம் கிரகித்து கொள்ளும். அதே நேரத்திலே எட்டாம் வீடு என்பது ஒரு மிகப்பெரிய ஆளுமை நிறைந்த வீடு. அதாவது ஒரு பதவிகளை தேடி கொடுக்கக்கூடிய வீடு, பெரிய செல்வந்தனாக மாற்றக்கூடிய வகையிலே சிறந்த அறிவு கூர்மைகளை கொடுக்கக்கூடிய வீடு, சீக்கிரமாக பணம் சம்பாதித்து எப்படி மேலே வர வேண்டும் என்ற நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய வீடு எட்டாம் வீடு. நல்ல பொருள் வரவையும் தரும். அதுவும் கொஞ்சம் நஞ்சமல்ல, கொடுத்தால் ஒரே அடியாக நல்ல பெரிய அளவில் கொடுத்து செட்டில் ஆக்கி விட்டுரும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லையும் உங்களை கொண்டு செல்லும். இது நல்ல விஷயங்கள். கெட்ட விஷயங்கள்லேருந்து ஒதுக்கிங்கங்க, நல்ல விஷயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. யாராவது ஒரு பெரிய மனிதர்கள் உங்களுக்கு தொடர்பில் வருவாங்க. அவங்க சார்ந்து நீங்கள் அவங்க கூட பயணிக்கும் பொழுது அவங்களால உங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்பு வச்சு முன்னுக்கு வாங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ரொம்ப நாள் பிரச்சனையை தீர்த்துரும். ரொம்ப நாள் நீங்கள் மனசில் வச்சிருக்க ஏக்கத்தை அது நிறைவு செய்யும். அல்லது ஏதாவது ஒரு பெரிய விஷய லட்சியத்தை மனசில் வச்சுருப்பீங்க, அந்த லட்சியத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கும். இது வந்து ப்ளஸ். இந்த ப்ளஸ்ஸை பூரா வச்சுக்கோங்க. இந்த மைனஸ்ன்னு சொல்லக்கூடிய நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா அதையும் அந்த எட்டாம் இடம் தரும். அதனால் நல்ல விஷயங்களை மனசில் நினச்சி காரியத்தை சாதிப்பதற்கான வழியை தேடி செல்லுங்கள்.
இந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு என்பது மிகுந்த முக்கியமான வீடு, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அங்கே குரு இருக்கார். அப்படி சொல்லும்போது நமக்கு குடும்பத்தில் குடும்பத்து உறுப்பினர்களோட நீங்கள் நல்ல அந்யோன்யமாக இருக்கிறீங்க, நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், கண்டிப்பாக நம்ம ஒரு வீடு கட்டியே ஆகணும். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு இந்த மாதம் இந்த வருஷத்துக்குள்ளார கல்யாணம் பண்ணணும், அதுக்கான முயற்சி, இப்படி நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் இப்போ சாதகமாக மாறிடும். அதுக்காக நீங்கள் ஒரு உதவிகளை கேட்க போனால் கூட கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு சின்ன விஷயம் ஒரு இவ்வளோ இருந்தால் போதும்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே நீங்கள் இப்போ கேட்க போகும்போது பெரிய அளவில் கேட்டு அதையும் வாங்கக்கூடிய அளவில் உங்களுக்கு ஒரு வட்டியில்லா கடனாக அல்லது குறைஞ்ச வட்டியிலே கூட உங்களுக்கு கிடைச்சி அந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய வகையில், அல்லது அந்த பணத்தை வச்சே நீங்கள் மேலும் மேலும் பெரிய ஆளாக வரக்கூடிய வகையில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த நேரம் உதவிகரமாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதி அடைந்திருக்கிறாரு. உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. பொதுவாக ஒன்பதாம் வீடு என்பது உங்களுக்கு மிகுந்த உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான், ஒன்பதாம் வீட்டிற்கும் சனிதான் அதிபதி. அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான் இப்போ வக்கரகதி அடைந்து பத்தாம் வீட்டில் அமர்ந்து அங்கிருந்து உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடை பார்க்கிறார். அதாவது உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்த வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் இப்போ அமர்ந்திருக்கிறார். அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், தொழில் ரீதியாக உங்களுக்கு பல விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் பேராசைப்பட்டோ அல்லது ஏதேனும் ஒரு வகையில் பிறர் பேச்சை கேட்டோ அல்லது நீங்களே ஒரு சுய முடிவை எடுத்து யார் பேச்சையும் கேட்காமல் ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களுடைய ஒரு நல்ல ஆலோசனைகளை உதாசீனப்படுத்தி நீங்கள் சில காரியங்களில் இறங்கும் பொழுது அது உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலைக்கு மாறி அது வீண் விரயமாகக்கூடிய வாய்ப்பை தந்துவிடும். அதே போல் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது. சனியுடைய வக்கரப்பாறை விரயஸ்தானத்துக்கு இருக்குது, பன்னெண்டாம் இடத்திற்கு. பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகஸ்தானம். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை சொல்லக்கூடிய ஒரு வீடு. நல்ல தூக்கம், நல்ல நிலையிலே ஒரு இல்லற தாம்பத்திய விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம். இப்போ அந்த இடத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. அப்போ அது சார்ந்த எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு ஒரு மன நிறைவற்ற சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்தெந்த பொருள் எடுக்கணும், எடு மறந்துட்டு போயிடக்கூடாது. அல்லது செல்ல சென்று பார்க்கக்கூடியவர்கள் அங்கே இல்லாமல் போயிடுவாங்க.
அதனால் வெட்டி அலைச்சலாக போயிடும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் கவனமாக கேட்டு செல்லணும். வெளிநாடு பணத்துக்கு போகணுன்றக்காக பணத்தை கட்டுவீங்க, அந்த ஆள் நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் அவர் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இப்படி ஏதாவது ஒரு வகையில் சிக்கலில் நீங்கள் மாட்டி அந்த பணத்தினால கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நினைத்த காரியங்கள் நடப்பது தள்ளி போகக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதனால் இது மாதிரியான நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப முன்னெடுத்து செல்லாமல் உங்களை சார்ந்த முக்கியமான ஒரு பெரிய மனிதர்களை, அது சார்ந்த அனுபவம் உள்ளவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் செயல்பட்டால் அந்த காரியத்தை சாதிக்கலாம். ஏன்னா ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, அப்போ நாமளே போய் நின்றோம்னா நம்ம நிச்சயமாக பிரச்சனையில் மாட்டுவோம். நம்ம ராசிக்குத்தான் அந்த பிரச்சனை இருக்கும்னு சொல்லும்போது நம்மளை சார்ந்து வரக்கூடிய ஒரு அந்த கிரகத்தினால் பாதிக்கப்படாதவராக இருப்பார். அப்போ அவங்க போ கூட வரும்போது உங்களுக்கு அந்த காரியம் சாதகமாக மாறி நிச்சயமாக நன்மையாக மாறிடும். இதுதான் கொஞ்சம் விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது. சரிங்களா? இதை சொல்கிறதுக்கு நம்ம அறிவுரை சொல்கிறோம். நீங்கள் கேட்கும்போது அதை பயனுள்ளதாக மாற்றிக்கிற வேண்டியது உங்களுடைய கடமை. சனிபகவானுடைய ஆதிக்கம் பெற்ற தொழில்கள் மருத்துவத்துறை, கால்நடைத்துறை, விவசாயம் சார்ந்த துறை, போக்குவரத்து துறை, கனரக வாங்கல் சம்பந்தமான ஒரு துறை, அதே போல் இரும்பு உருக்கு ஆலைகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில், மோட்டார் மெக்கானிக்குகள், மெக்கானிக் சம்பந்தமான அனைத்து தொழிலை சார்ந்தவர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் தொழிலில் எப்பயுமே கவனமாக இருங்க. கொஞ்ச நாளைக்கு நான் சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும் இந்த ரிஷபராசியை சேர்ந்த உறுப்பினர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய வாடகை ஒப்பந்ததாரர்களாக இருந்தாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. வருமானங்கள் கொஞ்சம் தடைப்படும். பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, விபத்தில் பெருசாக வரும்னு சொல்ல வரல. அசால்ட்டாக இருக்கக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு வண்டியில் நூறில் போய்கிட்டு இருக்கோம், அங்கே ஸ்பீடு பிரேக்கர் இருக்கதை நீங்கள் கவனிக்காமல் போயிடுவீங்க. அங்கே போய் டம்மு டம்முன்னு தூக்கி அடிக்கும். இதுதான் இது. இதை வந்து நாம் கொஞ்சம் அங்கே போனால் கொஞ்சம் இவ்வளோ டிஸ்டன்ஸ் வரோம், அந்த ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும்னு உங்களுக்கு தோணும் போது கவனமாக வண்டி ஓட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த கவனத்தை நீங்கள் இழந்துருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணுன்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த கவன கவனத்தை திசை திருப்பதற்காக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவர்கள் பேச்சுக்கு நீங்கள் முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் பெரிய மனிதர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய உங்கள்கிட்ட மட்டும் நீங்கள் ஆலோசனை கேளுங்க. எல்லாருக்கிட்டையும் கேட்டு இந்த காரியம் செஞ்சிடாதீங்க. இப்போ நம்மளுக்கு அது சாதகமான சூழ்நிலை இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க, முன்கோபமாக இருப்பாங்க, என்ன சொன்னாலும் உங்களை மதிக்காமல் எடுத்து எதிர்த்து பேசக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஆனால் செயல்பாடு தான் அப்படி இருக்கும்.
பேச்சு தான் அப்படி இருக்கும். ஆனால் மற்றபடி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம்னாலும் அந்த பிள்ளைகள் உடனடியாக துயர் துடைக்கக்கூடிய வகையில் ஓடி வந்து உதவி செய்வாங்க. அதனால் உங்களுக்கு பாதகங்கள் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த மாத ராசி பலன் என்பது கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்க வேண்டும். பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடங்கள், வீடுகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல சொத்துக்கள் வாங்கி நீங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் தலையிடலாம். அதே போல் அரசு சார்ந்த விஷயங்களிலிருந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு இந்த பதினேழாம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியன் ஆட்சி பலம் அடைந்து விடுகின்றார். இருந்தாலும் சனி பார்வைக்கு ஆளாக்கப்படுகின்ற படுகின்றார். இருந்தாலும் சூரியன் ஆட்சி பலம் அடைந்து விட்ட பொழுது எந்த கிரகம் யார் வந்து எப்படிப்பட்ட நிலையில் இருந்து பார்த்தாலும் அவரை அசைக்க முடியாது. ஏன்னால் அவர்தான் தலைமை கிரகம். சனி வக்கர பார்வை சூரியன் மீது விழுந்தாலும் சூரியனை பாதிக்க முடியாது. அதனால் நான்காம் வீடு வழிபற்றுவிடும். பதினேழாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக பதவி உயர்வு காத்திருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இடமாறுதல் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதே போல் தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு வாய்ப்புகள் வழங்கப்படும். ஏன்னா சூரியனுடைய பார்வை பத்தாம் இடமான தொழில் சாணத்திற்கு விழும் பொழுது அது சார்ந்த விஷயங்களில் நன்மைகளும் கண்டிப்பாக நடக்கும். உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் தாயாருடைய நிலையிலே வருகின்ற பதினேழாம் தேதி வரை கவனம் தேவை. பதினேழாம் தேதிக்கு மேலே அவர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய வகையிலே கண்டிப்பாக இருக்கின்றார்கள். அவர்கள் மூலியமாக தேவையானவற்றை செய்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. தந்தை, தந்தை வழி சொந்தங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதற்கு தயாரில்லை. அவர்களை நாடி நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம். அப்படி நீங்கள் அவர்களை எதிர்பார்த்து காரியம் செய்து நீங்கள் அவர்களிடத்திலே கோபப்படுவதில் எந்த விதமான அர்த்தத்திற்கும் இடமில்லை. அதனால் இந்த ரிஷபராசியை சேர்ந்த உறவுகள் இந்த மாத ராசி பலனை கவனமாக கேட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்னடா நல்ல விஷயமே சொல்ல நினைக்கக்கூடாது. நல்ல விஷயம் இருந்தால் தான் சொல்ல முடியும். கெட்ட நேரங்களில் நம்ம எச்சரிக்கையான விஷயங்களை சொன்னால் தான் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. நான் பாட்டுக்கு உங்கள்கிட்ட அப்படி இருக்கு இப்படி இருக்குது தைரியமாக செய்யுங்க, அது வரப்போகுது உங்களுக்கு நாலு கோடி விழுக போகுது. சில பேர் போடுவாங்க பதினஞ்சு நாளில் உங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி வரப்போகுது. நம்மளுக்கு அந்த வேலையெல்லாம் கிடையாது, சரிங்களா? இல்லைன்னா இல்லை, இருக்குன்னா இருக்குது. அதனால் வந்து சொல்கிறத கேட்டுக்கிட்டீங்கன்னா நன்மை. வணக்கம்.